அப்போ அஞ்சாம்படை கேப்டன் கயிறு வாங்கலாம். அப்போ கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம். ஏ அழகு பாண்டி இங்கிட்டு யார் எம்பிட்டு பேர் இருக்கிறாங்க பாரு, எல்லாரும் இந்த பக்கம் வர சொல்லு. அப்ப விழா கமிட்டிக்கு முன்னாடி எல்லாம் உட்காந்துக்கப்ப. மாடு கயிறு வாங்கியாச்சு. Time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானா மதுரை நகர் பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் ஒன்றிய கவுன்சிலர் சிவா அவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாப் துணையோடு SVG அஞ்சாறு படைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வார்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக SVG அஞ்சான் படை குவைத் ஃபேன்ஸ் கிளப் சத்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் நன்றிகளாக
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை விரைந்து வாடிவாசல் கொண்டாந்துருக்க. அண்ணே டீம் வந்துருச்சு. SSV Karungalakudi நண்பர்கள் வந்துட்டாங்க. சிவகங்கை அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை விரைந்து வாடிவாசல் கொண்டாந்துருக்கேன்.
குவைத் நண்பர்கள் சார்பாக PK media கலைக்கூடத்துக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்கள்.
ஏய் வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள். ஏய் இருடா, ஏன்டா போட்டு சும்மா இருந்துட்டு இருக்கீங்க? வாழ ஒரு ஆள். சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க தம்பி. கவனம் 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 தம்பி. SVG அஞ்சாம்படை சிவ.